இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸில் மூன்று புயல்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிட்வா புயல். இதை டிக்வா புயல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏமன் நாடு தான் இந்த புயலுக்கு பேர் வச்சுது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஏமன் ஏமன் வந்துட்டுனா டிக்கு டிக்குன்னு அடிச்சுக்கும், பதட்டப்பட்டுருவோம் நம்ம. டிக்வா புயல் ஏமன் நாடு, நவம்பர் 2025இல் தான் அடிச்சுது. இந்த புயல்னால அதிகம் பாதிக்கப்பட்ட நாடு இலங்கை. இலங்கையில் கனமழை காரணமாக நாடு முழுவதும் பெருத்த சேதம், நிறைய பேர் இறந்துட்டாங்க. சென்யார் புயல். இந்த புயலுக்கு பேர் வச்ச நாடு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், UAE அப்படின்னு சொல்லுவாங்க. மலாக்கா ஜலச்சந்தி பகுதியில் தான் இந்த சென்யார் புயல் உருவானுச்சு. இந்தோனேசியா கடற்கரையை கடந்து வலுவிழந்துச்சு. நவம்பர் 2025இல் தான் இந்த புயல் அடிச்சது. சென்யார் புயலை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு சென்றவர் யார்? சென் யார்? சென்றவர் யார்? அப்போ ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு சென்றவர் யார்? சென்யார் புயல் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்னாலே முஸ்லீம்ஸ் தானே அதிகம் வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் இந்த புயல் கடந்த இடம் இந்தோனேசியா நாட்டை கடந்தது. மொந்தா புயல். தாய்லாந்து நாடு தான் இந்த மொந்தா புயலுக்கு பேர் வச்சுது. எப்பயுமே தாய் என்ன சொல்லுவாங்க? இந்த மொந்த வாழைப்பழத்தை தின்னு, உடம்புக்கு நல்லது தானே, தின்றா கண்ணு இந்த மொந்த வாழைப்பழத்தை. அப்போ தாய்லாந்து நாடு பேர் வச்ச புயலுக்கு பேர் என்ன? மொந்தா புயல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த புயல் அக்டோபர் 2025இல் அடித்தது. ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே கரையை கடந்தது. மொந்த வாழைப்பழத்தை தின்னுட்டு தோலை உரிச்சு போட்டிங்கன்னா அது காக்கிநாடா மாதிரி தான் தெரியும். அதனால் காக்கிநாடா பக்கத்தில் கடந்ததுன்னு ஞாபகத்தில் வச்சு.